உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று மிகவும் அதிசக்தி வாய்ந்த தைப்பூசம். இந்த நாளில் உங்கள் வீட்டின் நிலைவாசலில் இதை மட்டும் வரைந்து வையுங்கள் போதும். என்ன வரையணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
முருகப்பெருமானுடைய வழிபாடுகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னு சொன்னாலே இந்த தைப்பூசத்தை சொல்லலாம். இந்த தைப்பூசம் இந்த ரொம்ப ஒரு அரிதான ஒரு தைப்பூசம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது குரு பகவானுக்கு உகந்த இந்த வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவது அப்படின்றது கூடுதல் சிறப்பாக இருக்கும். பொதுவாக அந்த தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வருவது முருகப்பெருமான். ஆனால் அதையும் தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா சிவ வழிபாடையும் இந்த நாளில் செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக இந்த நம்ம தைப்பூச வழிபாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களாக இருக்கட்டும், திருமணத்தில் தடைகளாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், அதிகப்படியான கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், இவங்கள் எல்லாமே விரதம் இருந்து வழிபாடு செய்தால் கூடிய சீக்கிரத்தில் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த தைப்பூசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கோவிலுக்கு நம்ம கணவன் மனைவியாக சேர்ந்து போய் வழிபாடு செய்யும் பொழுது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கி நல்ல ஒரு புரிதலும் அவர்களுக்குள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அன்பு அப்படின்றது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அது துலங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டதுனால எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அதை இந்த நாளில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த நாளில் நம்ம எளிமையாக வீட்டில் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக 6 முகனுக்கு 6 அகல் தீபத்தில் நம்ம நெய் தீபமாக ஏற்றி அவருக்கு பிடித்த சிகப்பு பூ வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை அவருக்கு சமர்ப்பித்து நீங்கள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம சாயந்தரம் போல முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று அங்கே அவரை தரிசித்து அதுக்கப்புறமா உங்கள் விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். இல்லை முடியாது, இடையில ஏதாவது சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது பால் பழம் மட்டுமாவது சாப்பிட்டு விரதத்தை அனுஷ்டித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த நாளில் முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இந்த மாதிரியான பாடல்கள் இதெல்லாமே நம்ம பாடுவது அப்படின்றது ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஓம் சரவணபவாய நமக, ஓம் கார்த்திகேயனே நமக, ஓம் முருகனே நமக அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு உரிய அந்த நாமங்களை சொல்லி வழிபட்டோம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இப்போ இந்த முக்கியமான நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அப்படின்றது விலகும். அது நாகதோஷமாக இருக்கட்டும் அல்லது செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த முக்கியமான நாளில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசல்ல நம்ம வந்து முருகப்பெருமானுடைய சின்னத்தை வரைய போகிறோம். முருகன் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் டக்குன்னு வந்து ஒரு சில விஷயங்கள் ஞாபகம் வரும். அது வேல், மயில், இந்த மாதிரியெல்லாம். இதில் முக்கியமாக வேல். இந்த வேல் அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வேல் வழிபாடு நிறைய பேர் வந்து செய்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த வேலை வந்து நம்ம வரைய போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த இமேஜில் இருக்க மாதிரியாக நீங்கள் உங்கள் நிலைவாசலை வரைய போகிறீங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசனை ஜவ்வாது கடைங்களில் அந்த வாசனை விபூதியில் வந்து ஜவ்வாது மிக்ஸ் பண்ண மாதிரி வாசனை விபூதிகள் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி விபூதி வந்து எடுத்துக்கலாம், அல்லது சந்தனம் எடுத்துக்கலாம். ஏன்னா முருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம் விபூதி ரெண்டுமே உரியது அப்படின்றதுனால அது ரெண்டுமே எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்துட்டு பன்னீர் வந்து சேர்த்து அதை நல்லா குழப்பிட்டு அது உங்களுடைய அந்த வலது கையுடைய மோதிர விரல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விரல் வச்சு நிலைவாசல் கதவை நல்லா தொடச்சிட்டு நீங்கள் அந்த வேல் வந்து வரையணும் இந்த படத்தில் இருக்க மாதிரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி வரைஞ்சிங்க அப்படின்னாலே முருகன் அந்த இடத்தில் குடிக்கொள்ளுவார். இதனால் வீட்டுக்குள்ளே எந்த விதமான துஷ்ட சக்திகளும் நெருங்காது. நிறைய பேருக்கு இந்த திருஷ்டி தோஷங்கள் அப்படின்றது ரொம்ப இருக்கும். எந்த ஒரு ஒரு விஷயத்தையுமே நம்ம செஞ்சோம் அப்படின்னாலுமே உடனே நமக்கு முடியாமல் போயிடும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய திருஷ்டிகள் இருக்கும்ல, அந்த மாதிரியான திருஷ்டிகள் விலகும். அந்த நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே நம்ம வீட்டில இருந்து விலகி ஓடும். பொதுவாக ஒரு இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படின்னாலே அங்கே வந்து நோய்கள் இருக்கட்டும், இல்லை வந்து தீராத கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாமே வந்து வெளியேறதுக்கு இந்த நிலைவாசலை இதை நீங்கள் வந்து முருகனை மனசார நினச்சிட்டு நீங்கள் வந்து வரைஞ்சிங்க அப்படின்னா போதும். இதை நீங்கள் வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் புதுசு வந்து வரைஞ்சிக்கலாம். மற்றபடி இதை நீங்கள் வந்து உடனே அழிக்கணும் அப்படின்லாம் இல்லை, அது பாட்டு அந்த நிலைவாசல் கதவுலேயே வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அற்புதமான நாளில் முருகனை நினச்சி இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.